அபிராமி அந்தாதி பாடல் இருபது முதல்.
உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ அமுதம், நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ என்றன் நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்கலையே. உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ, அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ அமுதம், நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ என்றன் நெஞ்சகமோ, மறைகின்ற வாரிதியோ பூரணாசல மங்கலையே. மங்கலை செங்கல சம்முலையால் மலையாள் வருண சங்கலை செங்கை சகல கலாமயில் தாவுகங்கை, பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்கலை நீலிசையால் வெளியாள் பசும் பெண் கொடியே. மங்கலை செங்கல சம்முலையால் மலையாள் வருண சங்கலை செங்கை சகல கலாமயில் தாவுகங்கை, பொங்கலை தங்கும் புரிசடையோன் புடையாள் உடையாள் பிங்கலை நீலிசையால் வெளியாள் பசும் பெண் கொடியே. கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பனிமாலிமைய, பிடியே பிரம்மன் முதலாய தேவரை பெற்றமே, அடியே நிறந்து இங்கினி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளேன். கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பனிமாலிமைய, பிடியே பிரம்மன் முதலாய தேவரை பெற்ற அம்மே, அடியே நிறந்திங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளேன்.
கொல்லேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு. உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கல்லே கலிக்கும் கலியே அழிய என் கண்மணியே. கொல்லேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு. உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கல்லே கலிக்கும் கலியே அழிய என் கண்மணியே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிகழகே அணுகாதவர்க்கு. பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிகழகே அணுகாதவர்க்கு. பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்த பின்னே. பின்னே திரிந்துன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும். அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. பின்னே திரிந்துன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும். அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே.
ஏத்தும் அடியவர் ஈரேழ் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மனம் நாறும் நின் தாளிணைக்கென் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தேம். ஏத்தும் அடியவர் ஈரேழ் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மனம் நாறும் நின் தாளிணைக்கென் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தேம். உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணியனக்கே. அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின் அருள் புனலால் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே. உடைத்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணியனக்கே. அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின் அருள் புனலால் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியாரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியாரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பரா சத்தியும் சத்தி தழைக்கும் சிவமும் தவமுயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தையன்றே. சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பரா சக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார். முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தையன்றே. அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய் கொண்டது அல்ல என்கை நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய் கொண்டது அல்ல என்கை நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே.